என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கங்களுடன் நான் உங்கள் தினேஷ். ரீசெண்டாக நவம்பர் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் கோயிலில் தண்ணிக்குளம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா, ராதா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமி திருக்கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துங்க. இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன். சரி, அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், மறக்காம பாருங்கள். சரி, ஓகேங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக எதுக்காக போட்டிருக்கேன்னா, ஆல்ரெடி இந்த கோவிலில் நடந்த எல்லா விஷயங்களும் வந்து பதிவு பண்ணியிருந்தேங்க. பட் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல நான் வீடியோ போட்டிருந்தேன். இந்த கோயில் கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 30 வருஷம் கழிச்சு இந்த விழா நடந்ததுங்க. இந்த விழா பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள்லாம் ஒன்று கூடி தான் பண்ணோம். பட் இந்த கோவிலுக்கு விழா முடிஞ்சதுமே ஒரு பெரிய சர்ப்ரைஸான விஷயம் நடந்ததுங்க. அந்த விஷயம் என்ன நடந்தது ஏதுன்னு சொல்ல இந்த வீடியோ வந்து மெயினாக போட காரணம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாருங்கள். கிளைமேக்ஸில் இந்த வீடியோவில் நடந்த விஷயத்தை நான் கிளியராகவே ஒரு வீடியோ போடுறேங்க, பாருங்கள். இந்த கும்பாபிஷேக விழா நடத்தின குருக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் பேர் மதன்ங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர் தான் இருக்காரு. இங்கே திருவள்ளூர் வேப்பமேட்டில் இருக்காரு. அவரோட கான்டாக்ட் நம்பரை கீழே தரேன். இது யாராச்சும் உங்களுக்கு யாராச்சும் ஹோமங்கள் பண்ணணும், இல்லை விசேஷ நாட்கள் கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்கள் ஏதாச்சும் பண்ணணும்னா அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவர் என்ன நண்பர் தாங்க. அவரோட நம்பர் தான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் மறக்காமல் உங்களுக்கு யாராவது தேவைன்னா கண்டிப்பாக கனெக்ட் பண்ணுங்கள். சரி, கம் டு the matter, விஷயத்துக்கு வருவோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க, இது ஒரு முக்கியமான சர்ப்ரைஸான விஷயம் வந்து கிட்டத்தட்ட 35 வருஷம் கழிச்சு நடக்கிற இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்லபடியாக வந்து சாமியெல்லாம் வணங்கினாங்க. நல்லபடியாக ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணாங்க. பலதரப்பட்ட சமூக மக்களும் ஒன்றா சேர்ந்து சாமியை வணங்கி அந்த கும்பாபிஷேகம் நல்லா சிறப்பாக பண்ணாங்க. சரி, இது வந்து ஒரு காமனான ஒரு ஜென்ரலான விஷயம் தான். ஒரு ஊரில் எல்லாம் ஒன்று கூடி பண்ணுறதா ஒரு நல்ல விஷயம் சொல்லுவாங்க. பட் இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பல நூறு ஆண்டுகளாக இங்கே வந்து மக்கள் வாழ்ந்து இருக்காங்க. இங்கே வந்து பழமையான கோவில் வந்து ஒரு ஒரு சில குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த இடத்துல வந்து கோவில் திருவிழாக்கள் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதுக்கான ரீசன்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறதில்ல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 30 வருஷம் கழிச்சு பண்ணுற திருவிழாவில் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சதுமே எல்லாரும் சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுங்க. ஓகேங்களா? என்ன விஷயம் தெரியுங்களா? கரெக்டாக கும்பாபிஷேகம் முடிஞ்சதுமே கருடன், அதாவது அவங்களோட வாகனம் சொல்லக்கூடிய கருடன் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி கரெக்டாக கும்பாபிஷேகம் முடிஞ்சு சுற்றி வந்தாங்க. எல்லாமே ரொம்ப வந்து டிவோஷனலாக ரொம்ப வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். எப்படி இந்த விஷயம் நடந்தது சொல்ல ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். அதுக்கான 2 விஷயங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இன்னொன்று அறிவியல் சார்ந்த விஷயங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயம் பார்க்கலாம். பெருமாளை பொறுத்தவரையும் பெருமாளோட வாகனமாக கருதப்படுது கருடன் தாங்க. கருடன் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து வாகனமாக வந்து புராண கதைகளாக சொல்லப்படுது. அது போக பார்த்தீங்கன்னா கருடன் தான் வந்து பெருமாளோட தாயாரை பார்த்தா ஒரு கதைகள் சொல்லப்படுது. ஸோ இந்த கருடன் வந்து கரெக்டாக விழா முடிய சொல்ல, அதாவது கும்பாபிஷேகம் முடிய சொல்ல வந்து சுற்றி வருது அப்படின்னா அந்த அந்த கும்பாபிஷேக விழா முழுமையாக நிறைவடைஞ்சுன்னு அர்த்தம் சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து அந்த இடத்துல வந்து எப்படி சொல்கிறது, ஒரு டிவோஷனல் பவர், ஆன்மீக ரீதியாக அந்த இடம் வந்து ரொம்ப புனிதமான இடமா கருதப்படுதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அங்கே வந்து பல நூறு வருஷங்களாக மனுஷங்க வாழ்ந்து வராங்க. அந்த கோயில் வந்து இடைப்பட்ட காலத்தை வந்து அதை வந்து கும்பாபிஷேகம் பண்ணாமல் விட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மீக சக்தியும் அந்த எப்படி சொல்கிறது, அந்த பவர்ஃபுல் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் அங்கங்கே படிச்சதில் கேள்விப்பட்டேங்க. அந்த இடம் வந்து ரொம்ப ஆன்மீக சக்தி வாய்ந்ததாகவும் ரொம்ப வந்து அருள்மிக்க இடமாகவும் அந்த இடத்த கருதப்படுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான விஷயங்கள். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப பெருசாக சொல்ல, பட் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொன்னாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் வந்து மோஸ்ட்லி கும்பாபிஷேகம் நடக்கும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஹோமங்கள் நடத்துனால வந்து பொதுவாக பறவைகள் பார்த்தீங்கன்னா காலையில் டைமில் பறக்கிறதுக்கு ரொம்ப உயரமான இடத்துல வந்து அதோட ரெக்கைகள் வந்து சூடான காற்று படுற மாதிரியும், ஸோ ஒரு ஒரு கதகதப்பான சூழ்நிலையை வந்து தேடி வர மாதிரியும் நான் படித்தேங்க. அது போக பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து உணவு ஸ்மெல்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பறவைகள் வந்து மோப்பம் பிடிச்சி வரும்னு சொல்லி பார்த்துருக்கோம். பட் இதெல்லாம் போக நான் வந்து அந்த கோவில் கும்பாபிஷேகம் ஃபுல்லாக இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து முழுக்க முழுக்க இது வந்து ஒரு அறிவியல் சார்ந்த விஷயம் பார்க்குறது, ஆன்மீக சார்ந்த விஷயம் தான் பார்க்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த ஈகிள், அந்த கருடன் வந்து எங்கன்னா பறந்துருக்கலாம், எப்போனா பறந்துருக்கலாம். கரெக்டாக அந்த டைமில் வந்து அந்த அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு கிளியராக முடிக்க சொல்ல அந்த ஈகிள் வந்து வானத்தில் பறந்து எல்லாமே ரொம்ப வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். எல்லாமே கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி கத்தி அவங்களுடைய அந்த பக்தியை வந்து பரவசமாக வெளிக்கொண்டு வந்தாங்க. ஒரு ஒரு ஊருக்குள்ளே வந்து ஒரு விஷயங்கள் நடக்குதுன்னா ஊர் மக்கள் ஒன்றா சேர்ந்து அந்த விஷயங்கள் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி இந்த இந்த விழாவை பார்த்தீங்கன்னா எல்லா சமூக மக்களும் ஒன்றா சேர்ந்து பண்ணாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எல்லா ஊர்லேயும் நடக்கணும். எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு விழாக்கள் திருவிழாக்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு மேஜிக் இப்போ பார்த்தீங்களா, எல்லா சமூக மக்களும் ஒன்றா பண்ணாங்க. அதுக்கு கருடன்லாம் வந்து கருடன் வந்து தான் அறிவியல் பூர்வமாக சில விஷயங்கள் சொன்னால் கூட ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா அது வந்து பெருமாளுக்கு வந்து வாகனம் சொன்னனால எல்லாமே இந்த விஷயத்தை ஆன்மீகமாக பார்த்தோம். நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்ட இந்த விஷயம் பார்த்து. இப்போது அந்த கருடன் அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கோங்க. இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா நண்பர் தம்பி ஒருத்தர் சஞ்சய் ஒருத்தர் வந்து படம் பிடிச்சிருந்தாருங்க. அவர் பேர் சொல்ல மெயினாக, ஏன்னா அவரோட ஃபோனில் மெயினாக எடுத்தது இது. ரொம்ப thanks Sanjay, உனக்கு ரொம்ப thanks சொல்ல வேணும் இந்த விஷயத்தில். அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எவ்வளோ எல்லாரும் வந்து கலந்துக்கணும். எங்கள் ஊர் மக்கள், எங்கள் கிராமத்து மக்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.